காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஆடாதோடை அப்படிங்கிற ஒரு பேரை, அந்த பேரை சொன்னாலே வந்து பாடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்டையில் உண்டாகக்கூடிய கபம், தொண்டை கட்டு, நெஞ்சில் உண்டாகக்கூடிய சளி, இதை சரி செய்யக்கூடியது ஆடாதோடை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதிகப்படியான ப்ளீடிங் ஆகிறது, மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் வந்து ஆகிறது, ஸோ கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்குது, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிலைகளில் ப்ளீடிங் அதிகமாகும் போது இந்த ஆடாதோடைய வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சளி இருமல் தொந்தரவை சரி செய்யக்கூடிய ஆடாதோடை மணப்பாகு எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்கு வந்து இந்த ஆடாதோடை இலைகள் வந்து ஒரு 10 இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தேவையான அளவு வந்து நம்ம பனை வெல்லம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த ஆடாதோடையோட தண்ணீர் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த ஆடாதோட இலைகளை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஸோ ஆடாதோடையை பற்றி சொல்லும்போது ஆடாதோடையின் பேரை அடைவுடன் உரைக்க கேளாய், பாடாத நாவும் பாடும் பரிந்துமே தோடம் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சித்தர்கள். 150 ml அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணீர் நல்லா வந்து கொதிக்கும் பொழுது நம்ம இந்த இலைகளையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஆடாதோடைய வந்து நம்ம அதிமதுரம் சேர்த்து கஷாயம் மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு ரொம்ப நாளாக நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி, அதாவது ஒரு சளி வந்து ரொம்ப பழுத்து உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகளை ஆடாதோடையோட இந்த கஷாயத்தோட அதிமதுரம் திப்பிலி சேர்த்து கஷாயமாக்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆடாதோடை மணப்பாகு அப்படிங்கிறது எல்லா மருந்து கடைகள்லையுமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நம்ம வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னும் அது நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஆடாதோடை எல்லா இடங்கள்லையுமே வந்து இப்போ கிடைக்கிது. ஒரு வேலி செடியாக கூட வந்து இருக்குது. ஆனால் நல்ல கசப்பு சுவை வந்து இருக்கும். இதில் அதிகமாக உதிரப்போக்கு இருக்கிறவங்க, ஸோ மென்ஸ்ட்ரல் டைமில் வந்து அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஆடாதோடையோட இலையை வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு கற்கமாக்கி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு கொஞ்சமாக வந்து கருப்பட்டி சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிக காரம் சார்ந்த உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நல்ல வாழைப்பூ சாறு வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா தென்னம்பூ சாறு அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கும் போது நமக்கு அந்த அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து கட்டுப்படும். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கஷாயம் வந்து நல்லா ஒரு 150 ml தண்ணீர் வந்து விட்டுருந்தோம். ஒரு 75 ml அளவுக்கு ஒரு பாதியாக வந்து அது வந்து சுண்டிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஸோ ஆடாதோடைய கஷாயம் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு பாதியாக வந்து நம்ம வந்து குறைச்சிருக்கோம்.
இப்போ இந்த ஆடாதோடை கஷாயத்தோட நம்ம வந்து பனை வெல்லம் சேர்த்து பாகுபதம் வர வரைக்கும் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இந்த ஆடாதோடை மணப்பாகு சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து சளி பிடிக்குது, நிறைய வந்து இருமல் வந்து இருக்குது, முக்கியமாக நைட் நேரத்தில் அதிகப்படியான இருமல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த ஆடாதோடை மணப்பாகு வந்து கொடுக்கலாம். ஸோ ஒரு 75 ml வந்து நம்ம கஷாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது கூட வந்து ஒரு 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு நம்ம வந்து பனை வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக பாகுபதம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மணப்பாகு வந்து பெண்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கும் பொழுதும் இந்த மணப்பாகு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஒரு 15 ml மணப்பாகு வந்து நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதிகப்படியான இருமல், நெஞ்சில் உண்டாகக்கூடிய சளி இதெல்லாமே வந்து சரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டி, இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய இந்த ஆடாதோடை மணப்பாகு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஆடாதோடை இலையை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி மணப்பாகு மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு சளி இருமல் தொந்தரவை சரி செய்யக்கூடிய ஆடாதோடை மணப்பாகு எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெண்களுக்கு மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் அதிகமாகிறதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.